ஆண்டவரையே தொழுவோம் இந்த உலகங்களிலும் அடங்காமல் சர்வ நன்மை சம்பூரணமாய் எங்கும் நிறைந்திருக்கின்ற பிதாசுதன் ஸ்பிரித்து சாந்தி என்னும் பரம திருத்துவ ஏக தேவனாகிய தேவரீரை வணங்கி நமஸ்கரிக்கிறோம் நீதி உள்ளதுமாய் உன்னதமுமாய் நேசிக்க தக்கதுமாய் இருக்கிற சர்வேஷ்னுடைய திருச்சித்தமானது எல்லா காரியங்களிலும் நிறைவேறவும் துதிக்கப்படவும் என்றென்றைக்கும் மேன்மையாய் வாழ்த்தப்படவும் கடவுளாக ஓ நித்திய கடவுளே சர்வ வல்லபரே தேவரீருடைய மகிமை பரலோகத்தின் மேலும் அடங்கத்தக்கதல்லவே இதோ தேவரருடைய இரக்கம் நிறைந்த பாதார விந்தத்தில் சாஷ்டாங்கமாக விழுந்து கிடக்கும் அபாத்திரவனாகிய உமது அடியானை கடை கண்ணால் நான் அதிக வணக்கத்துடன் சர்வ சக்தி உடைய ஆண்டவரிடத்திலும் அவருடைய மகா பரிசுத்த கன்னி தாயாரிடத்திலும் பரிசுத்த சமணசுக்கள் அச்சிஷ்டவர்களிடத்திலும் இப்பாவங்களுக்காகவும் இன்னும் நான் கட்டிக்கொண்ட மற்ற எல்லா பாவங்களுக்காகவும் நான் என் சிந்தனையாலும் வாக்கினாலும் கிரியையினாலும் தேவரிடைய மகிமை பொருந்திய திரு பார்வையை விரோதித்து தேவரிருடைய கோபாக்கினியை என் பேரில் திருப்பிக் கொண்டிருக்கபடியினாலும் மகா உருக்கத்தோடு மனம் நொந்து அழுது கஸ்திப்படுகிறேன் தங்களை தாங்களே தவத்தால் ஒடுக்கி பாவங்களுக்கு உத்தவ மனசாபம் பட தீர்மானித்து அப்படியே செய்கிறவர்களின் பாவத்தை மன்னிப்பதாக தேவரீர் உமது பட்சத்தின் மிகுதியால் வெளிப்படுத்தி இருக்கிறீரே ஆகையால் நான் என் மனசாட்சிக்கு விரோதமாய் கட்டிக்கொண்ட பாவங்களை எல்லாம் தேவரிடத்தில் வெளியரங்கமாய் எடுத்துக்காட்டி சரியான மனஸ்தாபத்தோடு தேவரிற்கு என் நல்ல ஆசைகளை காணிக்கையாய் ஒப்புக்கொடுக்கிறேன் ஆண்டவரே நான் செய்த பாவங்கள் என்னை பரம காரியத்திற்கு நம்பிக்கை வைக்க துணிவு கொடுக்கவில்லையே மகா மகாதயாளத்தால் எங்களுக்கு ஒரு இரட்சகரையும் மத்தியஸ்தராய் தந்தீர் இவர் எங்களுக்கு சொல்லி முடியாத துன்பங்களை அனுபவித்து சிலுவை மரத்தில் அறையுண்டு திரு ரத்த வெள்ளத்தை சொரிந்து உயிர் விட்டு பரலோகத்திலே தேவரருடைய பரிசுத்த நீதி சலத்திலிருந்து எங்களுக்காக பரிந்து பேசி எங்களை என்றென்றைக்கும் ரட்சிக்கிற ஏற்படுத்தியிருப்பதால் அவர் மூலம் பாவிகளாகிய எங்களுக்கு நித்திய இலைப்பாட்சி கிடக்கும்படி செய்திருக்கிறீரே இயேசு கிறிஸ்துநாதருடைய மத்தியஸ்தினாலும் சகல அச்சிஷ்டவர்களின் வேண்டுதலினாலும் நான் தேவரிடத்தில் இரக்கத்தையும் தயையையும் பெற எனக்கு நியாயம் உண்டு மகிமை பொருந்திய பரலோக பூலோக ஆண்டவரே என் பேரில் இறக்கம் வைத்து என் பாவங்களை மன்னித்து வான் வீட்டில் நித்திய ஜீவனை அடைய செய்திரு சர்வ வல்லமையும் கிருபையும் நிறைந்த ஆண்டவர் என் பாவங்களுக்கு தக்க உத்தம மனசாபத்தை கட்டளையிட்டு எனக்கு பாவ விமோசனம் அழைக்க கடவது ஆமேன் மேலும் நான் இன்று என் பலவீனத்தால் உள்ளாக இருந்த அநேக ஆபத்து துன்ப சோதனைகளில் இருந்து என்னை காத்து ரட்சிக்கிறதற்காக மிக்க நன்றியறிந்த சோஸ்திரம் புரிகிறேன் ஓ என் ஆண்டவரே தான் என் சிருஷ்டிகர் பட்சமுள்ள என் பாதுகாவலர் என் ஜீவியத்தின் முடிவானவர் என் இறக்கையின் மேலான சம்புரனார் ஆகையால் தேவரீர் திருமுகத்தில் பாய்கிற சதாகால சந்தோஷத்தின் ஜோதி பிரகாசத்தைக் கொண்டு நான் உமது திரு இறக்கையின் நிழலில் நித்திய இலைப்பாட்சி அடைய செய்திரு தேவரிற்கு சகல ஜீவராசிகளும் எப்பொழுதும் கீழ்ப்படிந்து துதியும் சோசிரமும் நமஸ்காரமும் செய்ய நாங்கள் பகல் பொழுதில் உழைக்கவும் ராளத்தில் இலைப்பாற நித்திரை செய்யவும் தேவரர் ஏற்படுத்தி இருக்கிறபடியால் இன்றிரவு என்னை தேவரீருடைய கண்காணிப்பான பாதுகாவலில் வைத்துக் கொள்ள தேவரீரை நான் இனிமேல் தேவரருடைய திருப்பணிகளை செய்யவும் தேவரிற்கு விசுவாசத்தோடு நன்றி செலுத்தவும் இப்பொழுதும் மிதமான நித்திரை செய்யவும் பாவ சோதனை ஆபத்து துன்பங்களில் இருந்து தப்பித்துக் கொள்ளவும் உமது திருவுலச் செயலின் விதி என்னை காக்கவும் உமது பரிசுத்த சமணசுக்களை என்னை சுற்றி கொண்டு கண்விழிப்பாய் இருக்கவும் செய்திடலும் தேவரீர் அப்படி சித்தம் கூர்ந்தால் நான் நாளுக்கு நாள் என் பாவங்களை ஒழித்து புதிய செயல்களை அடைந்து தேவரீருடைய பரிசுத்த கற்பனைகளை சம்பூரணமாய் அனுசரித்து தெய்வ பயத்தில் விருத்தியாகி உமக்கு நல்ல ஊழியம் செய்வேன் ஆமேன் கிருபை தயாளம் நிறைந்தவருமாய் எங்கள் நேச வணக்கத்துக்கு உரியவருமாய் இருக்கிற பிதா பிதாவாகிய அச்சிஸ்டர் சுசியப்பரே தேவரீரே மன்றாடி தேவரீருடைய அடைக்கலத்தை தேடி உம்மிடத்தில் நான் இறந்து கேட்டதை அடையாமல் போனதில்லை என்று அச்சிஸ்டர் தெரசாமால் நிச்சயத்ததாக நினைத்திருலும் என் அன்புள்ள தகப்பனாரே இப்படிப்பட்ட நம்பிக்கையால் ஏவப்பட்டு நான் உம்முடைய திருப்பாதத்தை அண்டி வருகிறேன் பெருமூச்சு தெரிந்த அழுது பாவியாயிருக்கிற நான் உமது தயாளத்திற்கு காத்து கொண்டு உமது சமூகத்தில் சாஷ்டாங்கமாய் விழுகிறேன் மிகவும் இரக்கமுள்ள பிதா பிதாவாகிய அச்சிஸ்ட பரே குறையும் தகுதியுமற்ற என் மன்றாட்டை புறக்கணியாமல் தயாபரராய் கேட்டு கிருபை புரிந்தருளும் பிரார்த்திக்க கடவோம் சர்வேஸ்ரா சுவாமி முத்து பெற்ற செவேரியாரருடைய ஞான போதகத்தினாலேயும் அவர் செய்த அற்புதங்களினாலேயும் சிந்து ஜனங்களை திருச்சபையிலே அழைத்து அவருடைய நல்ல புண்ணிய பலன்களை துதித்து வணங்குகிற நாங்கள் அவருடைய உயிர்ந்த மாதிரிகளை அனுசரிக்க அனுகிரகம் செய்திடலோம் இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் சேசுநாதனுடைய திருமுகத்தை பார்த்து தந்துடலும் ஆமே பகு நீர பாட நீரே இரவெல்லாம் கனவு நுழைவு நீர் மரு மங்களம்ையா என் மனவாழி துமை மரவே மருக்கி மகுரம் மிதானையா என் மனவாழ்வே துமை மரவேர்பிரவ மகிழ்வித்திரும்பினா காலை மகிழ்வி திரும் அன்பினா கால்கள் செருக்கி தருமாறும்போது தாயின் திருவையினா என் கால்கள் தருக்கி தருமாறும்போது லூக்கா பதினாறு இருபத்தி இரண்டு அந்த ஏழை இறந்தார் வானதுதர்கள் அவரை அப்ரஹாமின் மடியில் கொண்டு போய் சேர்த்தார்கள் செல்வரும் இறந்தார் அவர் அடக்கம் செய்யப்பட்டார் இறப்பு எப்போது எப்படி நிகழும் என்று தெரியாது குழந்தைகள் இளைஞர்கள் பெரியவர்கள் என்ற பாகுபாடு இல்லாமல் எல்லாருக்கும் இறப்பு வருகிறது இரவில் தூங்கியவர் காலையில் எழுந்திருக்கவில்லை வாகனத்தில் சென்றவர் விபத்தில் இறந்துவிட்டார் விட்டார் கடலுக்கு சென்றவர் கரை திரும்பவில்லை மருத்துவமனைக்கு சென்றவரை இறந்து கொண்டு வந்தனர் போன்ற செய்திகள் நம்மை பயப்படுத்துகின்றன இறப்பு எப்போது வேண்டுமானாலும் நிகழலாம் ஆனால் நாம் இறந்தவுடனே வானதூதர்கள் நம்மை கொண்டு செல்லும்படியான ஒரு பரிசுத்த வாழ்க்கை வாழ்ந்தால் இறப்பை குறித்து பயப்பட வேண்டிய அவசியம் ஏற்படாது ஜெபிபோமாக அன்பின் பரலோக பிதாவே இந்த பிள்ளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் இவர்களை பரிசுத்த ஆவியினால் நிரப்பி பரிசுத்தப்படுத்தும் இறப்பை குறித்த பயத்தை இவர்களிடமிருந்து அகற்றியருளும் இவர்களை ஆசிர்வதித்து இவர்களுக்கு மன அமைதியும் உடல் நலமும் பொருளாதார உயர்வும் கொடுப்பிறாக இவர்களை கண்ணின் மணி போல பாதுகாத்து வழிநடத்தும் இயேசுவின் நாமத்தில் ஆமேன் பண்ணிந்து ஆரவிப்பு பழைய நெய்யம் நூறைகள் அனைத்து இனி மறைந்து முடிவு பே நீக்கிசுவாசத்தின் புதவி பெருங்கும் சுதனவும் பூகட்சியோடு வெற்றியாக்கும் வீட்டின் பெருமை மகிமையோடு வலிமை வாத்து யாதுமாக, இருவரிடமாய் வருகின்றவராம் வரா தூய்க்கும் பழவியாத சம புகழ்ச்சி தேவன் வாழ்கவே வே வாணி நின்றவர்களுக்கு அப்பமளி தீரே இனிமையால் தன்னகத்தை கொண்ட அப்பிப்புமாக இறைவா இந்த வியப்புக்குரிய திருவரச் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் இனிமே எங்களுக்கு விட்டு உமது திருவுடல் திரு ரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் சுவைக்க அருள் பொறிவீராக என்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோ My heart beating,